நம்ம கட்சியினுடைய virutual warriors அப்படிதான் எல்லாரையுமே நான் கூப்பிடணும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hi hi hi. இந்த மீட் நடக்கும்போதே ஜூம் காலில் வந்து உங்கள் எல்லாரோடையும் பேசணும் அப்படின்றதான் என்னுடைய பிளான். பட் இங்கே கொஞ்சம் நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்குன்றதுனால அதை என்னால் பண்ண முடியாமல் போச்சு. அதனால தான் இந்த ரெக்கார்டட் மெசேஜ் அனுப்புகிறேன். இந்த ரெக்கார்டட் மெசேஜ் மூலியமாக உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா படை அதுதான் வந்து இந்தியாவிலேயே மிகப்பெரிய படைன்னு சொல்கிறாங்க. இது நம்ம சொல்கிறத விட மற்றவங்களே அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. இனிமேல் நீங்கள் எல்லாருமே இந்த நம்மளுடைய இந்த சோஷியல் மீடியா ஃபேன்ஸ் மட்டுமே கிடையாது, என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எல்லாருமே நம்ம கட்சியினுடைய virutual warriors அப்படி தான் உங்கள் எல்லாரையுமே நான் கூப்பிடணுன்னு ஆசைப்பட்றேன். virutual warriors okay தானே? பிடிச்சிருக்கு தானே? ஸோ நம்மளுடைய ஐடி விங்னாலே ரொம்ப டீசெண்டாக டிக்னிஃபைடாக இருக்கணும் அப்படின்னு எல்லாருமே சொல்லணும். அதை மைண்டில் வச்சுக்கிட்டு எல்லாருமே ஒர்க் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆல் the best. வெற்றி நிச்சயம். Thank you.
நீங்க தான் virutual warriors அப்படின்னு it wing நிர்வாகிகளை பார்த்து பேசியிருக்கிறார் விஜய். அவர் பேசினதை கேட்டதுமே அந்த அரங்கத்தில் இருந்த அனைவருமே உற்சாகமாக கத்தி இருக்கிறார்கள்.
நம்ம கட்சியினுடைய virutual warriors அப்படிதான் எல்லாரையுமே நான் கூப்பிடணும்.
அதாவது சென்னை சோழிங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய தனியார் மண்டபத்துல தமிழக வெற்றி கழகம் கட்சியினருக்கான தேர்தல் பயிற்சி கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதுல தமிழக வெற்றி கழகத்தைச் சேர்ந்த தொழில்நுட்ப பிரிவினர், சமூக ஊடக வலைதள பிரிவினர் அப்படின்னு மொத்தமா ஒரு ஆயிரம் பேர் பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த கூட்டம் தவெக தேர்தல் பிரிவு பொதுச் செயலாளர் aadhav arjuna மற்றும் பொதுச் செயலாளர் bussy anand தலைமையில நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்துலதான் காணொலி மூலமா உரையாற்றி இருக்கிறார் கட்சியின் தலைவர் விஜய். இதனை பார்த்த அனைவருமே அங்கிருந்தவர்கள் ரொம்ப உற்சாகத்தோடு அவரை பார்த்து கையசைக்கக்கூடிய வீடியோ காட்சிகளுமே வெளியாகி இருக்கிறது.
கூடிய சீக்கிரமே உங்கள் எல்லாரையும் நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய ஆல் the best. வெற்றி நிச்சயம். Thank you.